Hi friends, welcome to Vasantham விழாங்க. இன்றைக்கி ஆந்திரா பன்னீர் ரோஸ் 2 பூத்துருக்குதுங்க. இது தனியாக வச்சுட்டேன் செடி, அதனால் உள்ளே பார்த்திங்கன்னா சூப்பராக 2 பூ அறுவடை தயாராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து சைனீஸ் வயலட்னு சொல்லுவாங்க. இது விதைகள் மூலமாக ஃபுல்லாக பரவும், அழகாக இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா அழகான கலர், அழகாக பூக்குங்க. அதுக்கப்புறம் மார்னிங் க்ளோரி லைட் ப்ளூ, இதுக்கு வந்து தேனீக்கள் அவ்வளோ வருதுங்க. மார்னிங் க்ளோரியும் விதைகள் மூலமாக நிறைய பரவக்கூடியது. அதுக்கப்புறம் அடுக்கு சங்குப்பூ, சங்குப்பூ நம்ம அடிக்கடி வீடியோவில் பார்க்கலாம். நம்மக்கிட்ட 3 கலர் அடுக்கு சங்குப்பூ இருக்குது. இது நிறையவே பூக்குது. இது வந்து இலந்தைங்க. இந்த பெரிய பெருசாக காய்க்கும் பார்த்திங்களா, அந்த இலந்தை. இந்த செடி வாங்கி நான் ஒரு 6 மாதம் தான் ஆகுது. நல்லா க்ரோத்துங்க, நல்லா பெருசாக ஆகிடுச்சி. நிறைய பூக்கள் வச்சுருக்குது. நிறைய பூக்கள், செடி முழுக்க பூக்கள் வச்சுருக்குது. காய் அங்கங்கே ஒன்று இருக்குது. கண்டிப்பாக இதில் காய் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டேங்க. பெருசாக பூத்துருக்கு, நல்லா வாசனை, பெருசு பெருசாக பூத்துருக்காங்க. 2 பூ பூத்துருக்காங்க. மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி இந்த பன்னீர் ரோஸ்லாம் ஈஸியாக கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கலாம். இதை நான் கட் பண்ணி விட்டோன்னா நல்லா க்ரோத் நல்லா இருக்குதுங்க. செடியும் நல்லா புது புது பிரேசில் ஷூட்ஸ் நிறைய வந்திருக்குதுங்க. 2-3 இடத்துல பார்த்திங்கன்னா கீழேருந்து வர்றது தாங்க நல்லா நல்லா தடிமாக வரும். மொட்டுக்கள் நிறைய வைக்கும். இங்கே ஒன்று இருக்குது, அது பக்கத்துலேயே ஒன்று நல்லா பெருசாக வந்துருச்சுங்க. 2 கிளைகள் நல்லாவே பெருசு பெருசாக வருது. இது மாதிரி கட் பண்ணி விட்டாதாங்க புது புது துளிர்கள் வரும். நான் கட் பண்ணி விட்டதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே புது துளிர்கள் புதுசாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரோஜாக்கள் மட்டும் கொஞ்சம் நல்லா செடி பெருசாகிடுச்சுன்னா கட் பண்ணி விட்டாதாங்க நல்லா பூக்கள் வரும். அதுக்கப்புறம் இது ஸ்டார் ஃப்ரூட்ங்க. ரொம்ப நிறைய பூ பூத்துருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நான் வாங்கி வச்சும் போது நிறைய பூக்கள் இருந்தது. அதே அப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து செடி முழுக்க இலை முழுக்க கீழேருந்து மேலே வரைக்கும் நல்ல பூக்களுங்க. கண்டிப்பாக இதில் நம்ம இந்த வாட்டி அறுவடை எடுத்துடலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஆயிடுச்சு. இது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் செடி வாங்கி வச்ச உடனே நல்லா பூ இருந்தது.
இது அத்திங்க. அத்தி வாங்கி வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செடி வைக்கும் போது வாங்கி வச்சா 5 இயர்ஸ் ஆகுதுங்க இந்த செடி. இதில் வந்து கொஞ்ச நாளாக பூக்கலை, நிறைய கட் பண்ணி அந்த கொடி சம்பங்கி ஏறிட்டனால காய் வைக்கவே பண்ணேன். 2 காய் சூப்பராக வச்சுருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டுலாம் வைக்கும் போது 20-30 காய் வைக்குங்க, நல்லாவே வரும். அத்தி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக வாங்கி வைங்க, நிறைய காய் வைக்குங்க. டெய்லியுமே நாங்கள் பழம் சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஜின்னியா அழகு கலருங்க, ரொம்ப அழகாக பூத்துருக்குது. 3 பூ பூத்துடுச்சிங்க. இது வந்து 3வது பூ. 3வது பூ நல்லா பஞ்சாகவே வந்திருக்கு. முதல்ல 2 அடுக்கு தான் இருந்தது, இப்போ நல்லா பஞ்சு வந்திருக்குது. அதுக்கப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸுங்க. பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்குங்க. வாசனை கம்மியாக இருக்கும், அதனுடைய சைஸும் கம்மியாக இருக்கும். கலர் மட்டும் பன்னீர் ரோஜா கலர் இருக்குங்க. ஈஸியாக வளரக்கூடியது, ஆல் சீசன் எல்லா டைமும் பூக்கக்கூடியதுங்க. நாட்டு வெரைட்டிஸ். இது நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா வீட்டு மாடி தோட்டம் ரோஜா பிரியர்கள் கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டத்தில் வாங்கி வைக்க வேண்டிய ஒரு ரோஜாக்கள்ங்க. ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு பூ இருந்துகிட்டே இருக்கும், நல்லாவே பூக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சமான செடிகள் இது. இன்னும் வந்து இப்போ நல்ல வெயில் அடிக்குதுங்களா, வெயில் இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் அழகாக இருக்கும், பெருசாக பூ பூக்கும். மழை நல்லா பெஞ்சு நம்ம உரங்கள் நல்லா கொடுத்தோம்னா சூப்பரான அறுவடை எடுக்கலாம். ஒரே தொட்டிலேயே 50 பூக்கள் மேலே எடுக்கலாங்க. இப்பயே பாருங்கள் எவ்வளோ பூ அறுவடை எடுத்திருக்கேன். இன்றைய அறுவடை 2 பன்னீர் ரோஸ், 2 ஆந்திரா பன்னீர் ரோஸ், எவ்வளோ பன்னீர் பட்டன் ரோஸுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக அறுவடை எடுக்கலாங்க. கொஞ்சம் செம்பருத்தியும் பூத்துருக்கு. அதுக்கு சில கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் பண்ணணும். நம்ம காய்கறி கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, மீன் கழுவுன தண்ணிலாம் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அப்பப்போ டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஈஸியான அறுவடையை எடுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.